தனுசு ராசி நேயர்களுக்கு 2024 எப்படி இருக்கும்
தனுசு.
பாருங்க. மூணாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். மூணாவது பாவத்தில் சனி பகவான் இருக்கிறனால உங்களுக்கு நல்ல தைரியம் வந்து சேரும். குரு பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறார். பணம், பேர், புகழ், உங்கள் வாரிசுகள்னால் உங்களுக்கு மகிழ்ச்சி என்று சொல்வேன். உங்கள் மகன் மகள் ஏதாவது பெருசாக படித்து டிகிரி வாங்கி, அல்லது அவங்களும் ஏதாவது ஒரு பெருசாக டிகிரி கடிச்சு அதனால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள், அவர்களும் பாராட்டுவார்கள், எல்லோரும் அவர்களையும் பாராட்டுவார்கள். வீட்டில் சந்தோஷம் இருக்கும். சில பேர் இந்த காலத்தில் சொந்த வீடு வாங்குகிற வாய்ப்புகள் உருவாகும். பல பேர் பல வருஷங்களாக வாங்கி கொள்ளலாம் என்று நினைக்கிற சொத்தை இப்பொழுது வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உருவாகிவிட்டது. திருமணம் ஆவாத தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண காலம் வந்துவிட்டது என்று சொல்லலாம். வாரிசு இல்லாமல் இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் வாரிசுடைய காலம் வந்துவிட்டது என்று சொல்லலாம். ஐந்தாம் பாவத்தில் குரு இருக்கும் பொழுது நல்ல வாரிசு பொறுக்கும் என்று சொல்லலாம். வேலைக்கு செல்ற ஆண் பெண் எல்லோருக்கும் பேர் புகழ் எல்லாம் இருக்கும், பதவி உயர்வு இருக்கும் என்று சொல்லலாம். அரசியல்வாதிக்கு நல்ல பேர் புகழ், நல்ல பதவி, நல்ல வருமானம் உள்ள இடத்தில் உங்களுக்கு டெபுடேஷன் நடக்கும். ஐயா இதை பாருங்க அப்படின்னு. இந்த காலத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன என்று சொல்லும் பொழுது, சனி பகவான் மூணாவது பாவத்திலிருந்து மூணாவது பார்வையாக ஐந்தாம் பாவத்தை பார்க்கிறது. உங்களுடைய வயிற்றை பார்க்க வேண்டும், தூக்கத்தை கவனிக்க வேண்டும். தூக்கம் சரியாக வராது. வெளிநாட்டு வியாபாரம் செய்கிறவர்களுக்கு ஒரு மனதில் பயம் இருக்கும். அந்த பொருள் வந்து சேருமா சேராதா, ஏதாவது மாட்டிக்கொள்ளுமா, பணம் வருமா, பொருள் வருமா வராதா, இந்த மனம் இந்த மாதிரி ஒரு பயம் கொஞ்சம் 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 இருந்து கொண்டே இருக்கும். என்ன செய்யலாம் பாருங்க. வீட்டின் சில விஷயங்கள் கொஞ்சம் வீட்டிலே கொஞ்சம் சில விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டிய காலம் வந்து விட்டது. இது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்கள் வீட்டின் வடக்கும் வடகிழக்கில் தேவையில்லாத பொருள்களை வைக்காதீர்கள். டெட் எலக்ட்ரானிக்கை ரிமூவ் பண்ணுங்க. வீட்டில் அதிகமாக பச்சையும் நீல வண்ணம் இருக்கக்கூடாது. சிவப்பு கிரீன் காம்பினேஷன் இருக்கக்கூடாது.
பரிகாரம்.
நீங்கள் தினமும் நமசிவாய் நமசிவாய், ஓம் இல்லாமல் நமசிவாய் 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 இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை துர்கை ஆலயத்தில் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். பசுவுக்கு உங்களால் என்னென்ன சேவை செய்ய முடியுமோ கண்டிப்பாக தினமும் பண்ணுங்க, அல்லது வியாழக்கிழமை கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணி கொண்டு வந்தால் தனுசு ராசிக்கு இந்த
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.